அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களே வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். மனித வாழ்க்கையை ஒரு கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு இலகுவான ஒரு பரிகாரம் என்பது உண்டு. ஒரு கோரிக்கையை நிறைவேற்றிக்கிடணும் அப்படின்னா எல்லாரும் கோவிலில் ஒரு நேமகம் போடுவாங்க. ஒன்று ஆடு வெட்டுறேன், இல்லை கோழியை வெட்டுறேன், இல்லைன்னா பொங்கல் வச்சு பரிவட்டம் கட்டுறேன், ஏதோ ஒன்று தெய்வத்திற்கு கண்டிப்பாக செய்வாங்க. அப்ப இந்த தெய்வத்திற்கு செய்யும் போது இது நடக்கிறதா என்று சொன்னால் 100% நடக்கும். அதாவது கோரிக்கைகளை கடவுளிடம் சொல்லி அந்த கோரிக்கை நான் நடந்து விட்டால் அதற்கு என்ன சொன்னான்னா சன்மானமாக அல்ல, ஒரு சந்தோஷமாக நான் இதை உங்களுக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை ஆதி காலத்திலிருந்தே இருக்கு. அந்த வகையில் என்ன சொன்னா, கோவிலில் மணி கெட்டுவது என்பது, மணி, இந்த மணி அடிக்கிற மணி இருக்கு இல்லையா, அதை கெட்டுவது நல்லது. எதற்காக கெட்டுவது, ஏன் கெட்டணும் அப்படின்னா, அந்த காலத்துல ஒரு நீதியை கேட்பதற்கு என்ன சொல்றான்னா ஒரு இடத்துல மணி இருக்கும். ஒரு நீதி அதாவது அரசனிடம் போய் நேரடியாக போய் பொதுமக்கள், இப்ப நம்ம இருக்கிற அரசாங்கம் அப்படிதான், அரசாங்க போய் என்ன சொல்றாங்கன்னா ஒரு முதலமைச்சரையோ ஒரு எம்எல்ஏவோ நேரடியாக போய் பார்த்து ஒரு காரியத்தை சாதிக்க முடியாது. காரணம், விட மாட்டாங்க. அந்த காலத்துல இதே நிலைமை தான் இருந்தது. இந்த அல்லக்கைகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த அல்லக்கைகள்லாம் எப்பயுமே உள்ள விடாது. அதற்கு அரசர்கள் ஒரு நீதி கேட்கணும். தனக்கு யாருக்கு என்ன சொன்னான்னா தெய்வத்தை தவிர எனக்கு யார், தனக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமைன்னா, ஊர் பொது இடத்துல ஒரு கோவில் மணியை கட்டி வைப்பாங்க. ஊர் பொது இடத்துல ஒரு கோயில் மணியை கட்டுவாங்க. அப்ப தாங்க முடியாத துன்பம் இருப்பவர்களும், தாங்க முடியாத தொல்லைகள் இருப்பவர்களும், தாங்க முடியாத வறுமை இருப்பவர்களும் அந்த மணியை போய் அடிப்பாங்க. அந்த மணியை போய் அடிக்கும் போது அது சத்தம் கேட்கும். சத்தம் கேட்கும் போது அரசர் என்ன சொல்லலாம்னா உஷாராயிருவார். நம்மளுடைய நாட்டில் ஏன் இந்த மணி ஒலிக்கிறது, அது யார், என்ன காரணம் என்று உடனே அனுப்பி என்ன சொன்னான்னா அரண்மனை கூட்டு போய் உன்னுடைய கோரிக்கை என்ன, உன்னுடைய கஷ்டம் என்ன, உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் மணி அடித்தாய் என்று சொல்லக்கூடிய ஒரு கேள்வி. அதாவது பாமரன் கூட வந்து என்ன சொன்னான்னா வந்து கஷ்டப்படக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு நோக்கத்தில், பாமரன் கூட கஷ்டப்படக்கூடாது, அது ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு வந்து தெரிய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக ஊர் பொது இடத்தில் வந்து மணியை கட்டி வைத்தார். கோவில் மணி. அதை யார் போய் அடிச்சாங்களோ பிரச்சனை இருக்கிறவங்க தான் போய் அடிக்கணும். சும்மா இருக்கிறவங்க அடிச்சாங்கன்னா வந்து சிரசு கொய்யப்படும், தலை கொய்யப்படும் அப்படிங்கிறது அது சட்டம். அப்ப அந்த அளவுக்கு ஒரு கஷ்டம் இருக்கிறவன் தன்னுடைய பிரச்சனைகளை வந்து தீர்க்க முடியாமல் அநீதியை வந்து யாரோ பண்ணி கொண்டு இருக்கிறார்கள், எங்களை காப்பாற்றுங்கள் அரசே அப்படின்னு சொல்லி அலறல் கொடுக்கக்கூடிய ஒரு சத்தத்திற்காகத்தான், அலறல் கொடுக்கக்கூடிய ஒரு சத்தத்திற்காகத்தான் இந்த மனிதர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து போய் அடிப்பதற்காக கெட்டப்பட்டதுதான் மணி. அப்ப மணி கெட்டுவது என்பது தனக்கு கிடைக்க வேண்டிய நீதியும் தனக்கு கிடைக்க வேண்டிய ஆகுதியும் தனக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரே நோக்கத்திற்காக அந்த காலத்தில் அரசர்கள் தன்னுடைய குடிகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், பிரச்சனையை வெளியே சொல்ல முடியாமல் தன்னுடைய காது வரைக்கும் அரசருடைய காது வரைக்கும் வராமல் வறுமையில் இருக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய நோக்கத்திற்காக கட்டி வைத்தார். நோக்கத்திற்காக கட்டி வைத்தார்கள். இதுதான் மணி கெட்டுவதற்குண்டான நோக்கம். மணி என்பது ஒரு மனிதனுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக கெட்டப்பட்டது, சத்தியத்தை காப்பாற்றுவதற்காக கெட்டப்பட்டது. அதை பின்காலத்தில் வருகின்ற மக்கள் வந்து என்ன சொன்னான்னா, அன்னைக்கு அரசர்கள் கடவுளாக இருந்தார்கள், இன்னைக்கு அரசர்கள் கடவுளாக இல்லை. அரசர்களே வந்து என்ன சொன்னா அவங்ககிட்ட போய் வந்து என்ன சொன்னா, சாராய கடையை மூடியா அப்படின்னா வந்து என்ன சொன்னா எங்க மூடுறாங்க? மூடுனால் இன்னும் பல பேருடைய தாலிகள் வந்து கண்டிப்பாக ரொம்ப நாளைக்கு இருக்கும். குடிக்க முடியாதுன்னு யாராவது சொல்ல முடியுமா? குடிக்காம இருந்தாச்சுன்னா அவனுடைய மேன் பவர் இன்னைக்கு எவ்வளவு தூரத்திற்கு கெட்டு போச்சு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னா தன்னைத்தானே பலவீனமாக ஆக்கி கொள்ளக்கூடிய ஒரு மதுவை வந்து என்னைக்கு ஒழிக்கக்கூடிய ஒரு அரசு வருகிறதோ அன்னைக்குத்தான் தமிழ்நாட்டு மக்கள் சீரும் சிறப்புமாக இருப்பார்கள் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது யார் தனிப்பட்ட கருத்து, இது யாரையும் குறை சொல்வதற்காக சொல்லலை, நான் எந்த கட்சியும் சார்ந்தவன் அல்ல. அப்ப இது பிற்காலத்தில் என்ன நிலைமை வந்துச்சு?
கோவில்களில் வந்து என்ன சொன்னான்னா வந்து மணியை கட்டி வைக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு இடத்துல எல்லாம் பாருங்க வந்து என்ன சொன்னா அப்படியே தொங்கும். இங்க என்னடா இப்படி கட்டி வச்சிருக்காங்க அப்படின்னா, தான் நியாயமான கோரிக்கைகளை இறைவன் தீர்த்து வைக்க வேண்டும் என்பதற்காக இப்ப கோயில்கள்ல மணி கட்டுறாங்க. இது சாஸ்திரப்படி சரினா சரிதான். யாரு அந்த என்ன சொன்னான்னா வந்து அரசன் தீர்த்து வைக்காததை அந்த தெய்வம் தீர்த்து வைக்கும். நீங்க வேணாலும் கட்டி பாருங்க, உங்களுக்கு என்ன ஒரு தேவையோ அந்த தேவையை வந்து என்ன சொல்றான்னா வந்து முன்னிறுத்தி ஒரு மணியை கட்டி பாருங்கள். நீங்கள் கட்டி வைத்ததிலிருந்து 9 to 12 மாசத்துக்குள் அந்த காரியம் சத்தியமாக நடக்கும். சத்தியமாக நடக்கும், உறுதியா நடக்கும். இதெல்லாம் உண்மை. அப்ப இதெல்லாம் உண்மை. ஒரு இப்போ எல்லாருமே நினைப்பாங்க, ஒரு எனக்கு ஆண் வாரிசு பிறந்து விட்டால் நான் அந்த கோயிலுக்கு மணி எடுத்து போடுறேன் அப்படிம்பாங்க. ஆண் வாரிசு பிறந்தவொடனே அந்த கோயிலுக்கு மணி எடுத்து போட்டுருவாங்க. எனக்கு நல்ல அரசாங்க வேலை கிடைத்து விட்டால் நான் ஒரு மணி எடுத்து போடுறேன் அப்படிம்பாங்க. அது கிடைச்சிரும், போட்டுருவாங்க, உறுதியா போட்டுருவாங்க. இதெல்லாம் உண்மைதான். அப்ப எந்த ஒரு மனிதனும் கோவிலில் வந்து 1 கிலோவுக்கு குறையாம மணி கட்டணும். 1 கிலோ நல்லா வந்து என்ன சொன்னா மக்கள் அந்த கோயில்ல பூஜை நடக்கும்போது அந்த மணியை யாராவது ஒருத்தர் போய் வந்து அடிப்பாங்க. அடிக்கும்போது நீங்கள் எதற்காக கட்டினீர்களோ அந்த கோரிக்கை அங்கே நிறைவேறும். இதுதான் மணி கட்டுறதோடைய நோக்கம். அந்த காலத்துல வந்து என்ன சொன்னால், எனக்கு நீதி வேண்டும், என்னுடைய குறைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக மணியை அடித்தார்கள். இந்த காலத்தில் வந்து எனக்கு தேவையானதை இறைவானை கொடு, நான் கேட்கின்ற ஒரு இது வந்து எனக்கு வந்து என்ன சொன்ன நியாயமான ஒன்று, அந்த நியாயமான ஒன்றை வந்து நான் வந்து அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மணி கட்டுறாங்க. இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள அற்புதமான ரகசியம். சமீபத்தில் கூட வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து எங்க பையன் வந்து ஒரு மணி கட்டிட்டு வந்தான். ரொம்ப நாளா இழுத்துக்கிட்டு இருக்குதுன்னு இல்லை, அதாவது வந்து ஒரு நல்ல காரியம் நடப்பதற்கு இறைவன் வந்து கொஞ்சம் டைம் இழுப்பார். அப்பயே நம்ம தெரியலாம். அப்ப கடைசி நிமிடத்தில் வந்து ஏதாவது என்ன சொல்றேன்னா மாறுதலுக்கு உட்பட்டதாக ஆயிரக்கூடாது. அப்ப வந்து என்ன சொன்னான்னா வந்து கரெக்டாக வந்து குலதெய்வம் கோயிலில் போய், ஏற்கனவே வந்து நான் குலதெய்வம் கோயிலுக்கு அடிக்கடி போகிறதுன்னு இந்த இடத்துல ஒரு வேக்கன்ட் இருக்கு, நீ அம்மாவும் போய் 1 கிலோ மணி வந்து என்ன சொன்னான்னா ஓன் சேவிங்ஸ்ல இருந்தே வாங்கு, நீ வச்சிருக்கிற பணத்திலிருந்தே வாங்கு. வாங்கியாச்சு, போயாச்சு. நல்லா நீட்டாக வந்து என்ன சொன்னான்னா வந்து கம்பியெல்லாம் ரெடி பண்ணி ஆசாட்டி ரெடி பண்ணி ஒரு கடைசி வெள்ளி கோயிலுக்கு போய் வந்து என்ன சொன்னேன்னா போட்டு வந்து பூசாரிட்டையும் அங்கே இருக்கிற கோயிலுடைய தலைவர் பொருளாளர் இருப்பான், அவங்ககிட்ட நான் ஏற்கனவே சொல்லிட்டு வந்தேன், பையன் வருவான் கட்டி எடுத்து விட்டுருங்க அப்படின்னு. சரிங்க அப்படின்னு கட்டி விட்ட பிறகு ஏற்கனவே நடக்க வேண்டிய ஒன்றுதான் இருந்தாலும் அவன் விருப்பப்படி வந்து என்ன சொன்னான்னா அவன் எந்த இடத்த எய்ம் பண்ணானோ அந்த இடத்துக்கு வந்து அவனுக்கு வந்து எம்எஸ் கிடைச்சது, எம்எஸ் ஆர்த்தோ கிடைச்சது. மதுரையில் வேலை, மதுரையில் பார்த்துட்டு இருக்கோம். மதுரையில் படிப்போடு சேர்ந்த சம்பளம். அப்போ இதெல்லாம் ஏன் சொல்றோம்னா, உங்களுக்கு ஒரு கோரிக்கை இருந்ததுன்னா யார்கிட்ட போய் இதை கட்டணும் அப்படின்னா குலதெய்வத்திட்ட போய் கட்டுங்க. இல்லைன்னா நீங்க வந்து ரொம்ப விரும்பி கும்பிடுற இந்த மதுரையில எல்லாம் பாண்டிசாமி அப்படிங்க, நிறைய பேர் பாண்டிசாமி அப்படிங்காங்க. அதுல எங்க வேணாலும் கட்டலாம். ஆனால் அந்த மணி பயன்பாட்டுடன் இருக்க வேண்டும், பயன்பாட்டுடன் இருக்க வேண்டும். அங்க பார்வையில் படுகின்ற மாதிரி இருக்கணும். அப்படி நீங்கள் வந்து இந்த மணி என்று சொல்லக்கூடிய இதை கெட்டினீர்கள் என்று சொன்னால், அப்ப நீங்கள் கெட்டி வந்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய காரியங்களும், சில பேர் வந்து என்ன சொன்னா கோயிலில் தொட்டில் கட்டி போடுவாங்க. எதற்காக? பிள்ளைக்காக. அது ஒரு ஐதீகம் இருக்கு, அங்க ஒரு மரம் இருக்கும், நிறைய பேர் வாங்கி கெட்டுவாங்க. அடுத்து பிள்ளையை பார்த்துட்டு போய் வந்து அந்த இடத்துல வந்து என்ன சொன்னா உனக்கு அந்த பிள்ளைகிட்டே காட்டுவாங்க, உனக்கு இங்க பிள்ளைய தொட்டில் கட்டி போட்டேன், நீ பிறந்துட்ட அப்படிம்பாங்க. இதெல்லாம் வந்து சயின்டிபிக்கை விட வந்து ஆன்மீகத்துல வந்து நிறைய இந்த மாதிரி சொக்க தங்கம் இதெல்லாம் ரொம்ப இலகுவா வேலை செய்யும். அப்படி யாருக்கு என்ன கோரிக்கை இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வம் கோயில்ல 1 கிலோ அளவுக்கு குறையவே கூடாது. 1 100 1 200 இருக்கணும். கரெக்டா 950 இருந்ததுன்னு இருக்கணும். ஏன்னா ஒரு 3000 4000 5000 ரூபாய்க்குள்ள ஆகும். கெட்டி வைங்க. பெரிய இந்த நல்ல படிப்புகளுக்கு செல்ல வேண்டியவர்கள், நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, ஒரு டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறவங்க, ஒரு யூபிஎஸ்சிக்கு படிக்கிறவங்க, ஒரு டாக்டருக்கு படிக்கிறவங்க, எல்லா நபர்களும் தங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற வேண்டும் என்று சொல்லக்கூடிய நோக்கத்திற்காக அந்த மணியில் உபயம் அம்மா பேரு அப்பா பேரு பிளஸ் குழந்தை பேரு ஒரே வரி. என்ன பர்பஸ்? வேலைக்காக, குழந்தைக்காக, கல்யாணத்திற்காக. லாட்ரி சீட்டு வேணும்னு வச்சு எழுதி போட்டுறாதீங்க. ஏன்னா இறைவன் அதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார். லாட்ரி சார்ந்த விஷயங்களை வந்து கொஞ்ச நாள் கழிச்சு நல்லா பேசுறேன். கண்டிப்பாக யாரும் பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தால் வந்து என்ன சொன்னா அதுல உங்கள் மூலமாக உங்களுக்கு சக்சஸ் கிடைக்க வேண்டிய விதி இருந்தால் அதை பயன்படுத்துங்க. அதனால் கோவிலில் மணி கெட்டுவதனால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். ஒரு மணிதான் கெட்ட வேண்டும் என்று சொல்லலை. உங்களுடைய என்னென்ன காரியங்களுக்கு என்னென்ன வேலைகளுக்கு எத்தனை மணி வேணாலும் கட்டலாம்.
முதல்ல என்ன கேட்க போறீங்க? வேலை கேட்பீங்க, அடுத்து கல்யாணத்துக்கு கேட்பீங்க, குழந்தைக்கு கேட்கலாம், வீடு கட்டுறதுக்கு கேட்கலாம். இதை தவிர வேற என்ன இருக்குது? இதை தவிர வேற என்ன இருக்குது? ஒரு மனிதன் வாழ்க்கையில் 7 மணி கட்டலாம். மனிதனுடைய பிறப்பு எத்தனை வருஷம்? மொத்த மனிதனுடைய பிறப்பு 7 தலைமுறை அப்படிங்கிற 7 மணி வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் கட்டலாம். 8வது மணி கட்டினால் நீ செத்து விடுவாய். 8வது மணி கட்டக்கூடாது. என்னடா இவ்வளவு ஈஸியா வந்து என்ன சொல்றேன்னா மணியை பத்தி பேசிட்டு 8வது மணி கட்டிட்டா செத்து போயிருவேன் அப்படின்னு சொல்றேன். உண்மை. மாந்திரீகத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒரு விஷயம் இருக்கு, இந்த செய்வினை செய்கிற ஒரு விஷயம் இருக்குது. செய்வினை செய்வாங்க, அதெல்லாம் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. அந்த செய்வினை தோஷத்தை செய்வினை செய்பவர்கள் எத்தனை தடவை செய்யலாம் அப்படின்னா 6 தடவை தான் செய்யலாம். 6 தடவைக்கு மேல 7வது தடவை இவன் போய் செஞ்சுட்டான்னா அத்தனையும் பிடிச்சி இவனை பத்தி மாட்டேங்குது, யாருக்கும் தெரியாது. ஏன்னா மனிதனுடைய பிறப்பு 7, உனக்கு 6 வரைக்கும் வந்து உனக்கு வேலியீடு பண்ணிக்கோ, அது அந்த கர்மாவை நீ தான் அனுபவிக்க போற. 7வது செஞ்சுட்டேன்னா வந்து அந்த செய்வினை தோஷம் இவனையே மாறி பிடித்து கொண்டு விடும். அதே மாதிரி வாழ்க்கையில் வந்து நீங்கள் பிறந்த காலத்திலிருந்து இறக்கின்ற காலம் வரை 7 மணிகள் கோவிலுக்கு கட்டலாம். 8வது மணி கட்டி விட்டீர்கள் என்று சொன்னால் இந்த உலகத்திலிருந்து நீங்கள் மேலோகம் போய்விடுவீர்கள். அதிலும் கணக்கிருக்கிறது. இதெல்லாம் சாஸ்திரத்தில் வந்து மறைக்கப்பட்டுள்ள விதிகள். ஏன்னா வந்து என்ன சார், நம்ம போய் 8 மணி வரைக்கும் கெட்ட போறது கிடையாது. ஏன்னா இதை கேட்ட பிறகு வந்து என்ன சொன்னா டான் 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 ஒரு கிலோ தானே, ஒரு காரியம் நடந்தோடனே அடுத்த ஒண்ணு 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 அப்படின்னு நான் போயிட்டு கண்ணை மூடிக்கிட்டு வந்து என்ன செய்ய 8வது மணி கெட்டிட்டோம்னா என்ன சொல்றான்னா அது கெட்டிய 108 நாளைக்குள் உங்களுக்கு மரணம் வந்து விடும். அப்ப 8வது கெட்டக்கூடாது, 7 தான். அப்ப உலகத்தில் வந்து உலக அதிசயங்கள் எத்தனை? 7. 7 அதிசயங்களுக்கு மேலேயா உங்களுக்கு இந்த உலகத்துல வேண்டியது இருக்குது? 7 ஆசைப்பட்டுக் கொள்ளலாம், 7 ஆசைகளை அனுபவிக்கலாம். 8வது ஆசை என்பது என்ன சொன்னான்னா வந்து அது அட்டமம். அதனால 8வது மணி கெட்டக்கூடாது. அப்படி கெட்டினால் அது மரணத்தை அறிவிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. ஏன்னா மணிக்கு அவ்வளவு வேல்யூஷன் உண்டு. அதனால மணி கோவிலில் கட்டலாம், எந்த கோவிலில் வேணாலும் கட்டலாம், அதற்கு வேல்யூஷன் உண்டு. அதோடைய நீங்களுடைய கோரிக்கையை வந்து என்ன சொல்லலாம்னா அதை அடிபட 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 மணி அடிபட அடிபட அது உங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம் பணத்தை கொடுக்கும், உறுதியா பணத்தை கொடுக்கும். என்ன காரணம்னா மணி, அந்த மணியோடைய இது வந்து எங்க என்ன சொல்றான்னா மலை முகடு அப்படிமா. அப்ப ரோகிணி நட்சத்திரம் மணி.
ரோகிணி நட்சத்திரம் மணி. என்ன காரணம் அப்படின்னா வந்து என்ன சொன்னா, அது வந்து பெண்ணுடைய கொங்கைகள் மாதிரி, கொங்கைகள் மாதிரி. யாரும் பெண்கள் தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம். அதில் என்னது, ஒரு குழந்தையை காப்பாற்றக்கூடிய அமிர்தம் சிறக்கும். குழந்தையை வந்து எவ்வளவுதான் பிறந்த உடனே என்ன சொல்றான்னா வந்து தாய்ப்பால் வந்து ஒரு குறைஞ்சது ஒரு 10 மாசத்துக்குனாலும் கொடுக்கணும். அந்த அமிர்தத்தை சுரக்கின்ற அந்த அற்புதமான மணி, அதன் மேல் யாராவது நீங்கள் இன்று வரை வந்து என்ன சொன்ன ஆசைப்படாதவர்கள் யார் இருக்கிறீர்கள்? அது இறைவனுக்கு கெட்டும் போது அவர் கண்டிப்பா என்ன செய்வார், நீங்கள் கேட்ட அத்தனையும் கொடுப்பார். இதுதான் மணியின் ரகசியம். யாரும் கொச்சைப்படுத்தி பேசுகிறேன் என்று நினைக்க வேண்டாம். நான் பேசுறது இனிமையா இருக்கும். அதே சமயத்துல கொஞ்சம் வந்து என்ன சொன்னா நல்ல இன்ஸ்பிரேஷன் இருக்கும். அப்படியா நீங்க அப்படி கற்பனை பண்ணி கரெக்டா இருக்கும். அதனால அது புனிதமானது, வணங்கத்தக்கது. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றாங்க, எல்லாருடைய கனவுகளும் இந்த மணியில் இருக்கிறது. இந்த மணியை கோவிலில் கட்டுங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா, மனைவியை எவன் ஒருவன் தெய்வமாக நினைக்கிறானோ, தாரமாக நினையுங்கள், தாயாக நினையுங்கள், கடைசியில் அவர் உணவு கிடக்கின்ற தெய்வமாக நினையுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பெரிய யோகமாக மாறுவீர்கள். இதில் எவ்வளவு ரகசியம் இருக்கு என்று கூறி, மணியின் ரகசியம் இதுவே என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதிராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.